உங்கள் ராஜேந்திராசில் ஜனவரி பதிமூன்று முதல் பிப்ரவரி இருபது வரை மாபெரும் பட்டு சேலை கண்காட்சி கோலாகல ஆரம்பம். ஒரு லட்சத்திற்கும் மேலான பட்டு புடவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். இந்த கண்காட்சியில் பட்டு நெசவாளர்கள் நேரடியாக தரும் பதினைந்து பர்சன்ட் சிறப்பு தள்ளுபடி பட்டு புடவைகளை அள்ளிச் செல்லுங்கள். ராஜேந்திராஸ் உமன் ஸ்டோர், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
நெய்வேலி கேந்திர வித்யாலயா பள்ளியில் மாணவர்களுக்கான ஓவியப் போட்டி சிறப்பாக நடைபெற்றது.
கடலூர் மாவட்டம் நெய்வேலி நகரம் வட்டம் மூன்றில் கேந்திர வித்யாலயா பள்ளி இயங்கி வருகின்றது. இந்நிலையில் கடலூர் மாவட்டத்தில் உள்ள பதிமூன்று பள்ளிகளைச் சேர்ந்த நூறு மாணவர்கள் பங்கேற்ற ஓவியப் போட்டி நடைபெற்றது. இந்த ஓவியப் போட்டியானது இந்திய சுதந்திர போராட்ட வீரர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் நினைவுகூரும் வகையில் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற மாணவ மாணவியர்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் மாணவர்கள் எதிர்காலத்தில் தேர்வை எதிர்கொள்வது எப்படி என பதிமூன்று மொழிகளில் வெளியிட்ட புத்தகம் பரிசாக வழங்கப்பட்டது. இந்த ஓவியப் போட்டியில் பள்ளியின் முதல்வர் மன்பிரீத் மற்றும் ஆசிரியர்கள் அஞ்சும் அக்தர் மற்றும் ஆசிரியைகள் விஜயா, ஓவியா மற்றும் பல்வேறு பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
பண்ருட்டியில் இந்திய விவசாய தொழிலாளர் சங்கம் மற்றும் தமிழ்நாடு விவசாய தொழிலாளர்கள் சங்கம் இணைந்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தமிழகம் முழுவதும் விவசாய தொழிலாளர்கள் சங்கங்களின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வரும் நிலையில் அதன் ஒரு பகுதியாக கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு இந்திய விவசாய தொழிலாளர் சங்கம் மற்றும் தமிழ் மாநில விவசாய தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் மாவட்ட குழு உறுப்பினர் ஆறுமுகம், மாவட்ட செயலாளர் துரை தலைமையில் பெருந்திரளாக கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி பயனற்ற உழவர் பாதுகாப்பு திட்டத்தை கைவிட வேண்டும் எனவும், கலைஞர் வழங்கிய விவசாய தொழிலாளர் நல வாரியம் அமல்படுத்திட வேண்டும், நூறு நாள் வேலை திட்டத்தில் தமிழ்நாட்டிற்கு கொடுக்க வேண்டிய பாக்கித் தொகையை உடனடியாக வழங்கிட வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் ஏராளமான விவசாயிகள் மற்றும் மாதர் சங்க பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர்.
இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு போடப்பட்ட வழக்கு தொடர்பாக தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் கடலூர் குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜராகினார்.
கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு காடாம்புலியூர் அடுத்த கீழக்கொள்ளை பகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியைச் சேர்ந்த ஏழு பேரை தாக்கி கொலை முயற்சி மற்றும் பொது சொத்திற்கு சேதம் விளைவித்தது தொடர்பாக பத்து பிரிவுகளின் கீழ் தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் வேல்முருகன் உள்ளிட்ட பத்தொன்பது பேர் மீது முத்தாண்டிக்குப்பம் காவல்துறையினர் வழக்கை பதிவு செய்து வழக்கு விசாரணை கடலூர் முதலாவது குற்றவியல் நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. மேலும் இந்நிலையில் தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் வேல்முருகன் நீதிமன்றத்தில் ஆஜராகாமல் இருந்ததால் கடந்த ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அவருக்கு பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து முன்ஜாமீன் பெற்ற தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் வேல்முருகன் கடலூர் மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் உள்ள முதலாவது குற்றவியல் நீதிமன்றத்தில் நீதிபதி வனஜா முன்னிலையில் ஆஜரானார். பின்னர் விசாரணை மேற்கொண்ட நீதிபதி வனஜா தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் வேல்முருகன் உள்ளிட்ட குற்றவாளிகள் வரும் பிப்ரவரி ஒன்றாம் தேதி மீண்டும் ஆஜராக வேண்டும் என உத்தரவிட்டார்.
தேர்தல் ஒட்டிய ஒரு வழக்கு சம்பந்தமாக நம்முடைய நீதிமன்றம் ஒன்றில் ஒரு வாரண்ட் ரீகால் செய்ய வேண்டியிருந்தது. அந்த வாரண்ட் ரீகால் செய்வதற்காக இன்றைக்கு நீதிமன்றத்தில் ஆஜராகியிருக்கிறேன். இதுதான் செய்தி, வேறு ஒன்றும் இல்லை.
அதை தேர்தல் சம்பந்தமான ஒரு அடிதடி வழக்கு. நன்றி. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதினெட்டு பத்தொம்போது அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இல்லை, அயோத்தியெல்லாம் இப்போ போய் எதுக்கு அயோத்தி அதெல்லாம் உங்க ஆளுக்கு போட மாட்டாங்க. இது.
விருதாச்சலம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கடலூர் மாவட்ட பேரிடர் அபாய குறைப்பு முகமை சார்பில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது.
கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தமிழ்நாடு மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையம், தமிழ்நாடு பேரிடர் அபாய குறைப்பு முகமை மற்றும் கடலூர் மாவட்ட பேரிடர் அபாய குறைப்பு முகமை சார்பில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பேரிடர் மேலாண்மை பற்றிய விளக்கம், பேரிடர் தயார் நிலை, நிலநடுக்கமும் நிலச்சரிவு, வெள்ளம், சுனாமி, இரத்தப்போக்கை கட்டுப்படுத்துதல், தசைக்கட்டு காயங்கள் மற்றும் அவசரகால நிலை உள்ளிட்டவைகளை மாணவர்கள் மத்தியில் தத்ரூபமாக செய்து காண்பிக்கப்பட்டது. இதில் வருவாய்த்துறையினர், மின்சாரத்துறை, சுகாதாரத்துறை, தீயணைப்புத்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
விருத்தாச்சலம் அருகே வீரமாமுனிவரால் கட்டப்பட்ட புனித பெரியநாயகி அன்னை திருக்கோவிலில் ஆண்டு பெருவிழாவை முன்னிட்டு தேர் திருவிழா நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே கோணான்குப்பம் கிராமத்தில் தேம்பாவணி காப்பியத்தை தமிழ் மொழியில் எழுதிய வீரமாமுனிவரால் கட்டப்பட்ட புனித பெரியநாயகி அன்னை திருக்கோவில் உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் தைத்திருநாள் முதல் நாள் போகி பண்டிகை அன்று இரவு கொடியேற்றப்பட்டு பத்து நாட்கள் திருவிழா நடைபெறும். இந்த நிலையில் கடந்த பதினான்காம் தேதி இரவு திருப்பலி நடைபெற்று கொடியேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நாள்தோறும் காலை மாலை திருப்பலி நடைபெற்றது. இதன் சிகர நிகழ்ச்சியான தேர் திருவிழா ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி இரவு நடைபெற்றது. இதனை காண கடலூர், விழுப்புரம், திருச்சி, மதுரை, தஞ்சாவூர், சென்னை, கன்னியாகுமரி உள்ளிட்ட பல மாவட்டங்களில் இருந்தும் கர்நாடகா, புதுச்சேரி, காரைக்கால் உள்ளிட்ட பிற மாநிலங்களில் இருந்தும் பக்தர்கள் வந்து தேர் திருவிழாவை கண்டுகளித்து சுவாமி தரிசனம் செய்தனர். வடலூரில் நூற்றி ஐம்பத்தி மூன்றாவது தைப்பூச திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. கடலூர் மாவட்டம் வடலூரில் ராமலிங்க அடிகளார் வள்ளலார் நிறுவிய சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தின் சத்திய தர்மசாலையில் வருடா வருடம் தை மாதத்தில் வரும் பூச நட்சத்திரத்தன்று தைப்பூசம் வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டு நூற்றி ஐம்பத்தி மூன்றாவது தைப்பூச திருவிழா ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. வள்ளலார் நிறுவிய சத்திய ஞான சபை அமைக்க இடத்தை தானமாக கொடுத்த பார்வதிபுரம் பகுதி கிராம மக்கள் பாரம்பரிய முறைப்படி சன்மார்க்க கொடியை பழம் சீர்வரிசையுடன் ஊர்வலமாக எடுத்து வந்து சிறப்பு வழிபாடு செய்தனர். பின்னர் பல்லக்கில் வைத்து ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு சன்மார்க்க சங்க கொடி சத்திய ஞான சபையின் முன்பு உள்ள கொடிமரத்தில் கொடிப்பாட்டு முழங்க மந்திரங்கள் முழங்கவும் ஏற்றப்பட்டது. இதற்கு முன்னதாக தர்மசாலை கொடி ஏற்றப்பட்டது. தொடர்ந்து ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி காலை ஆறு மணிக்கு முதல் ஜோதி தரிசனம் காண்பிக்கப்படும். ஏழு திரை விளக்கி காண்பிக்கப்படும் இந்த ஜோதி தரிசனத்தை பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு ஜோதி தரிசனம் செய்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதைத் தொடர்ந்து பத்து மணி, மதியம் ஒரு மணி, இரவு ஏழு மணி, மறுநாள் காலை ஐந்து முப்பது மணி என மொத்தம் ஆறு முறை ஜோதி தரிசனம் காண்பிக்கப்படும். மேலும் நூற்றுக்கணக்கான காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான கடலூர் நத்தவெளி சரவணா நகர் இணைப்பு சாலை அமைக்கும் பணியை மேயர் துவக்கி வைத்தார். கடலூர் திருப்பாத்திரிப்புலியூர் நத்தவெளி சரவணா நகர் இணைப்பு சாலை சேதமடைந்து போக்குவரத்திற்கு லாய்க்கற்ற நிலையில் கிடந்தது. இதனால் நத்தவெளி இணைப்பு சாலையை சீரமைக்க வேண்டும் என கடந்த ஐந்து நாட்களாக பொதுமக்கள் கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்த நிலையில் சாலையை சீரமைக்க ரூபாய் ஐம்பத்தி எட்டு லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இதனையடுத்து சாலையை சீரமைக்கும் பணியை தொடங்கி வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதற்கு மாநகராட்சி மேயர் சுந்தரி ராஜா தலைமை தாங்கி சாலை சீரமைக்கும் பணியை தொடங்கி வைத்தார். இதையடுத்து சுமார் ஒரு கிலோமீட்டர் நீளமுள்ள நத்தவெளி இணைப்பு சாலையை சீரமைக்கும் பணி தொடங்கியது. இந்த நிகழ்ச்சியில் திராவிட முன்னேற்றக் கழக மாநகர செயலாளர் ராஜா, மாநகராட்சி கவுன்சிலர் சாய் புனிஷா சலீம் உட்பட பலர் கலந்து கொண்டனர். புவனகிரி அருகே நூற்றி ஐம்பத்தி மூன்றாவது தைப்பூச விழாவை முன்னிட்டு வள்ளலார் பிறந்த ஊரில் கொடியேற்றம் செய்து மக்கள் வழிபாடு செய்தனர். கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே மருதூர் கிராமத்தில் திரு அருட்பிரகாச வள்ளலார் அவதரித்த இல்லத்தில் நூற்றி ஐம்பத்தி மூன்றாவது தைப்பூச விழாவை முன்னிட்டு அருட்பா அகவல் படித்தல் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து புதிய கொடி மற்றும் மங்கள பொருட்களுடன் சன்மார்க்க அன்பர்கள் அணையா தீபத்தின் முன்பிருந்து ஊர்வலமாக புறப்பட்டு அவதார இல்லத்தை வலம் வந்து இல்லத்தின் முகப்பில் உள்ள கொடிக்கம்பத்தில் இருந்த பழைய சன்மார்க்க கொடியை அகற்றிவிட்டு புதிய கொடியை ஏற்றினர். பின்னர் அகவர் பாராயணம் படித்து கொடியேற்ற நிகழ்வை நிறைவு செய்தனர். இதன் பின்னர் பொதுமக்கள் பக்தர்களுக்கு அன்னதானம் இடைவிடாமல் வழங்கப்பட்டு வருகிறது. வடலூர் சத்தியஞான சபையில் ஜோதி தரிசனத்தை காண வருகை தரும் பக்தர்கள் அவரது பிறந்த இல்லமான மருதூர் கிராமத்திலும் வந்து வழிபட்டு செல்வது மிக சிறப்பு வாய்ந்தது. இந்த கொடியேற்ற நிகழ்வில் பொதுமக்கள், சன்மார்க்க அன்பர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் பங்கேற்றனர்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.